அப்போ உயர் படிப்பு எப்படி இருக்கும்? அது பாசிட்டிவாக தான் இருக்குது. ஏன்னா உயர் படிப்புன்றது சில தடைகள் இருந்தால் கூட, அதாவது நாங்கள் அரியர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் புதிய அரியர்ஸ் விழுமா? அது விழாது. பட் பழைய அரியர்ஸில் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் உங்களோட அரியர்ஸை கிளியர் பண்ணுறதோ அல்லது புதிய முயற்சிகள் ஏதாவது படிப்பு ரீதியாக ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முன்னெடுத்து எடுங்க. அது நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற தட்சிணாயனத்தில், அதாவது உத்தராயணம் மற்றும் தட்சிணாயனன்றது ஆண்டுக்கு இரண்டாக பிரிக்கப்படக்கூடிய அயனங்கள். அதாவது தை முதல் ஆனி வரை உத்தராயணமாகவும், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனமாகவும் நினைக்கிறோம். இந்த தட்சிணாயனத்தில் முதல் மாதம் அப்படின்றது ஆடி மாதம். உத்தராயணத்துக்கும் தட்சிணாயனத்துக்கும் என்ன வேறுபாடு, என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்குறப்ப, உத்தராயணத்தில் ஆண் கோள்கள் ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம்னாக்கா உத்தராயண காலத்தில், அதாவது உங்களுக்கு மகரம் டு மிதுனம் வரைக்கும் இருக்கக்கூடிய கட்டத்தில் வந்து ஆண்கோள்கள் இருந்துச்சுனாக்கா அந்த கிரகங்களின் அடிப்படையில் ஆளுமை மிக்க தன்மையில் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்ல ஆடி முதல் மார்கழி வரை என்னது உங்களுக்கு கடகம் முதல் தனுசு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெண்கோள்கள், அதாவது தேவர்களுக்கு வந்து ஒரு வருடமே 6 மாதம் பகலாகவும் 6 மாதம் இரவாகவும் இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கிறதா இருக்குது. அதுலேருந்து ஆடி முதல் மார்கழி வரை அப்படின்றது கடகம் முதல் தை, அதாவது தை மாதம்னாக்கா தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த 6 மாதங்களையும் இரவு மாதங்களையும் கணக்கிட்டு அதன் அடிப்படையில் பார்த்திங்கனாக்கா குடும்ப விழாக்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த உத்தராயணத்தில் எப்படி பொது சமூக சமுதாய விழாக்கள் நிறையா இருக்குதோ, தேர் திருவிழாக்கள் நிறையா இருக்குதோ, இந்த இடத்துல இருந்து தேர் திருவிழாக்கள் பெருசாக இருக்காது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா குடும்ப விழாக்கள் அதிகமாக இருக்கும். ஆடி பதினெட்டுலேருந்து ஆரம்பிக்கும். அதனால தான் ஆடி மாதமையும் தை மார்கழி மாதத்தையும் பீடை மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்றவாங்க. அது பொதுவான தன்மை தானே ஒழிய ஆடி மாதத்தில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு காணொலியாக நான் அடுத்து ஒரு காணொலி போடுறேன். இந்த ஆடி மாதம் எப்படி ஒரு சிறப்புமிக்க மாதமாக கருதப்படுது, இந்த உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் ஓப்பனிங்கில் இருக்கக்கூடிய மாதத்தை சொல்கிறது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை தரும். அவங்களுடைய வாழ்வியல் தன்மையில், அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலையும் சரி, இந்த எண்ண ஓட்டத்துலையும் சரி அதிகமாக. ஏன்னா சந்திரனுடைய ஆளுமை அதிகமாக இருக்கிறதுக்கும் அதே நேரத்தில் ஐந்தாம் இட ஆளுமை சக்தி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும்.
இதில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த ஆடி மாதம் தரப்போகுது அப்படின்றத, ஆடி மாதம்ன்றது உங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தோம்னாக்கா 16ஆம் தேதி நண்பகல் 11:24 ஆரம்பமாகிடும். ஆனால் பொதுவாக அது வந்து செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். ஆனால் பொதுவாக என்னன்னாக்கா சூரிய உதயத்தப்ப எந்த மாதம் இருக்கோ, எந்த நட்சத்திரம் இருக்கோ, எந்த திதி இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்கிறோம் கணக்கிட. அப்படி அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப 17ஆம் தேதி தான் ஆடி மாதம் பிறப்பு அப்படின்றது காலண்டரில் போட்டிருப்பாங்க. பட்டு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்குறப்ப உங்களுக்கு 16ஆம் தேதி நண்பகல் 11:24க்கே, சில பஞ்சாங்கங்களில் 11:19லலாம் கூட, இது 11:19 கூட வந்துடுறதா சொல்லுவாங்க. அதாவது என்னன்னாக்கா மிதுனத்திலேருந்து சூரியன் வந்து கடகத்துக்கு வந்துடணும். 00.01 பாகையில் எப்போ அவர் சுவிட்ச் ஓவர் ஆகிறாரோ அப்போ எந்த மாதிரியான லக்னத்தில் அவர் இந்த சூரியன் பிரவேசிக்கிறப்ப எந்த லக்னம் உதயமாகுதுன்னு பார்க்குறப்ப கன்னியா லக்னம். அதே மாதிரி சந்திரன் எந்த ராசியில் நிற்கிறாரு அப்படின்னம்னாக்கா துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் 2ஆம் பாதம் அப்படின்றதுல. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வரையறுத்துட்டு வருவோம் அதோட பலாபலன்களை. இத்தகைய தன்மையில் துலா ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலனை இந்த ஆடி மாதம் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு 6ஆம் பாவம் தான் ஒர்க் பண்ணுது. 6 அப்படின்னம்னா இந்த இடத்துல ராகு தான் இருக்கார். அவர் வந்து இப்போ தான் ஜஸ்ட் now அவர் புதன் சாரத்துலேருந்து சனி சாரத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கார். அதாவது உத்திரட்டாதி பாதம் 4ல் நுழைஞ்சிருக்கார். உத்திரட்டாதி பாதம் 4 அப்படின்னம்னாலே அது பாவ ரீதியாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஜாப் வைஸ் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த 6 வந்து சனி சாரம் பெற்ற தன்மையில் ராகு இருக்கிறதுனால கடன் வழி ஆதாயங்கள் ஏதாவது பெறதுக்கான வாய்ப்பு. ஆதாயங்கள்னாக்கா அது வரவாக இருக்கிறதுக்கான, அதாவது கடன் வாங்கினாலே ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கோ அல்லது ஏதோ உங்களுடைய செலவினங்களுக்காக இல்லாமல் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது ஜாபு கூட இந்த டைமில் 6ஆம் இடம் தான் வேலை செய்யுது, ஃப்யூச்சரில் 10ஆம் இடம் தான் வேலை செய்ய போகுது இந்த மாதம் இறுதியில் அப்படின்றப்ப உங்களுக்கு ஜாப் வைஸ் வெளிநாட்டிலையோ அல்லது வேறு இடத்துலையோ நீங்கள் ஜாபு போக போகிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்றப்ப இப்போ ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்றத, ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ்னாக்கா ஐ மீன் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நம்ம ஏதோ ஒரு ஜாப் நம்ம ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு டெபாசிட்டாவோ அல்லது ஏதாவது ஒரு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ சில விஷயங்களை நம்ம நிகழ்த்தணும். நிகழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து எக்ஸாம் எழுதி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னம்னாக்கா அது 3ஆம் இடத்துக்கு அதிபதி யார், குரு. அப்போ அட் ப்ரெசன்ட் 10ஆம் இடத்துல, சாரி 8ஆம் இடத்துல தான் இருக்கார் அப்படின்னா அது பெருசாக ஹோப்பு கிடையாது.
அப்போ ஏதாவது ஒரு வெற்றி பெற்ற தன்மையில் செயல்படுவோம், அதாவது போட்டி வந்து தேர்வுகளில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி அது உள்ளே போவோம் அப்படின்னா அது வாய்ப்பு இல்லை. ஆனால் பணம் காசு கொடுத்து சில விஷயங்கள், அது வெளிநாடு போகிறதுக்கான யோகங்கள், அப்போ மீடியேட்டராக ஏதாவது ஒரு நம்பகத்தன்மையான உள்ள நபரை நம்ம வாங்க உள்ளே கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் அதாவது அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு தான் நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது போனதுக்கப்புறம் அமௌண்ட் செட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்கா அது தாராளமாக இருக்குது. அது கடன் வழி வருவாய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஃப்யூச்சரில் 10 தான் வேலை செய்ய போகுதுன்றப்ப இந்த இடத்துல 10 கூட யாருன்னா சந்திரன். சந்திரன் அட் ப்ரெசென்ட் உங்களுடைய ராசியில் இருக்கார். அவரும் விசாக நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் தான் இருக்கார். விசாக நட்சத்திரம் 2ஆம் பாதம்ன்றப்ப அட் ப்ரெசென்ட் குருவோட அதே சேம் டிகிரியில் தான் இருக்குது, சேம் இடத்துல தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல 8ஆம் இடம்ன்றது வேலை செய்ய போகுது. அப்போ வேலையில் ஏதாவது ஒரு இடைஞ்சல், தற்சமயம் பார்க்கக்கூடிய வேலையில் ஒரு இடைஞ்சல்கள் இருக்கலாம், அல்லது அதன் வழி சில அவமானங்கள் அசிங்கங்கள் பட்டு நீங்கள் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்கா, அல்லது நீங்களாக வாலண்டியாக ஒரு கெட்டது வரப்போகுது அப்படின்னா அது பிஃபோராக நம்மளே அனலைஸ் பண்ணி அதை இது மாதிரி நமக்கு ஒரு ஃபேக்காக நமக்கு ப்ளேம் பண்ண போகிறாங்க, அல்லது நம்மளை வந்து வேறு மாதிரி நம்மளை வந்து சொல்ல போகிறாங்க, நம்ம மேலே பழி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கீழே யார் பணிபுரிகிறாங்களோ அவங்க வழி உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல செவ்வாய் உங்களுக்கு 7 குடையன் 8ல் இருக்கிறதும், அதே மாதிரி 6 குடையன் 8ல் இருக்கிறதும், அப்போ இந்த இடத்துல உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் மட்டும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமல் பார்த்துக்கங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த இடத்துல Sani 5ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்றப்ப அவரும் குருவோட சாரத்தில் தான் இருக்காருன்றப்ப பெருசாக அவங்களும் சப்போர்ட் இருக்காது உங்களுக்கு. அப்போ உங்களுடைய போக்கு அனைத்துமே கெடுதலான தன்மை, அதாவது நெகட்டிவ் தான். அவங்களுடைய பார்வையில் என்னன்னாக்கா ஊர் பார்க்குற மாதிரியே இவங்களும் பார்க்க, உறவுகளும் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உறவுகள் பார்க்குறதுக்குனாக்கா ஐ மீன் உங்களை வந்து அவச்சொல் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஜாப் வைஸ் ஒரு மாற்றம், ஏதாவது ஒரு கடன் வழி ஆதாயங்கள் பெறதுக்கான வாய்ப்பு இந்த டைம் இருக்குது. ஆனால் பெரிய அளவில் ஜாப் வைஸ் மாற்றம் இருக்குது. மாற்றம்னாக்க இந்த இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் 3 பேருமே 10ஆம் இடத்துல இருக்கிறது. சூரியன் புதன் அப்படின்றப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு போட்டி பந்தய தேர்வுகள் ஆல்ரெடி நீங்கள் இந்த ஆடி மாதத்துக்கு முன்னாடி எழுதியிருந்தால் அதுக்கு உண்டான அரசாங்கத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த டைம் ஆஃப் பீரியடு கிடைக்கும். அதாவது இந்த மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அல்ல இந்த மாதத்தில் தான் நான் அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்னா அது உங்களுக்கு வாய்ப்புகள் பெருசாக இருக்காது. ஆனால் ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருந்தீங்க, இப்போ அது வெயிட்டிங்கில் இருக்கீங்க, அது போஸ்டிங்கில் அல்லது ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங்னா அது பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 10ல் சூரியன் புதன் இருந்தாலே உங்களுக்கு அரசாங்க ரீதியாக அனுகூலமான பலன்கள் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல புதன்றது சுயசாரமற்ற தன்மையில் இருக்கார், சுக்கிரன் வந்து சனி சாரமற்ற தன்மையில் இருக்குது. Sani இப்போ 5ஆம் இடத்துல இருக்கார். இதில் என்னன்னா ஒரே இது சந்தேகம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சந்தேகம்னாக்கா உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் தான் அதிகம். அதாவது இது நடந்துருமா நடந்துராதோ, எப்பயுமே 8 5 கனெக்ட் ஆனாலே 5ன்றது Sani, 8ன்றது இந்த இடத்துல குரு, அதாவது 8ஆம் இடத்துல இருக்கார் குரு. அந்த 8 குடையவனும் இப்போ அட் ப்ரெசன்ட் 10ல் தான் இருக்கான். யார்? சுக்கிரனு. அதாவது அப்போ வந்து இந்த இடத்துல ராசியாதிபதியும் அவர் தான். யார்? சுக்கிரன் தான். சுக்கிரன் 10ல் இருக்கிறது நல்லது. ஆனால் 8ஆம் அதிபதியாக இருந்து 10ல் இருக்கிறப்ப ஜாப்பில் ஒரு மாற்றங்கள் வருது. அது நீங்கள் விரும்பின மாற்றமாக இல்லாமல் விரும்பாத மாற்றமாக இருக்குது. அடுத்தவங்க உங்களை மேலே திணிக்கப்பட்ட மாற்றமாக இருக்குது. அடுத்தவங்க உங்களை வாலண்டரியாக நீங்கள் உங்களுக்கு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது வாலண்டரியாக உங்களை சஸ்பென்ஷன் பண்ணுறதோ, அல்லது யூஸ்டிங் பண்ணுறதோ, அல்லது உங்களை வந்து டீகிரேட் பண்ணுறதுக்கோ, அல்லது ப்ரொமோஷன் வர வேண்டிய ப்ரொமோஷன் வந்து பிளாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயங்கள் ஜாபுகளில் நடக்குது. ஆனால் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானக்கா. அந்த இடத்துல சூரியன் லாபாதிபதியே சூரியன் தான் அந்த இடத்துல 10ஆம் இடத்துல. அப்போ அடுத்தவங்களுக்கு வாலண்டரியாக உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் செஞ்சால் கூட அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக கன்வர்ஷன் ஆகிடுது தானாகவே. அப்போ நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா இந்த விஷயந்தான் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம வந்து நம்ம வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல, நம்மளுடைய எழுச்சி அவங்களுக்கு பிடிக்கல, நம்மளுடைய ஒரு வளர்ந்த நிலை பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், ஒரு எந்த அதாவது நம்ம அடுத்தவங்க நம்ம கூட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறது கூட சிலருக்கு பிடிக்காத தன்மை இருக்கும். அப்போ ஏன் இந்த நிலை வருது நமக்கு? அப்போ உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காத தன்மையிலையோ அவங்களுடைய உங்களுடைய ஏதாவது ஒரு ரீசன் இருக்கலாம், உங்களுடைய தோற்றமாக இருக்கலாம், உங்களுடைய வருமானமாக இருக்கலாம், உங்களுடைய சொத்துக்களாக இருக்கலாம், உங்களுடைய ஏதோ சம்திங் உங்களுக்குன்னு இருக்கிற யூனிக்கான விஷயங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு போட்டி பொறாமைகளை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் வழி இன்னும் சொல்லப்போனால் அடுத்த உங்கள் வாழ பொறுக்காதவங்க அதிகமாக பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைம் பீரியடு இருக்கும். அதில் ஜாபில் இடைஞ்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சுயதொழில் செய்கிறவங்க மட்டும், ஏன்னா 7ஆம் அதிபதியாக அதில் 8ல் போய் மறையிறது அப்படின்றப்ப சுயதொழிலில் ஏதாவது கடன் வழி நீங்கள் வந்து வாங்கி இன்சர்ட் பண்ணுங்கள், அது ஒன்றும் பெருசாக பாதகம் தராது. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கோள்கள் நல்லா இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு இது வரைக்கும் கடனே இல்லாத தன்மையில் யாரும் இருக்க முடியாது. இந்த டைம் ஆஃப் பீரியடு எப்பயுமே சரி, துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கடன்லேருந்து அதிகமாக வெளியே வரணும்னு நினைப்பீங்க. பட் இந்த இடத்துல யார் உங்களுக்கு கடன் காரணம் தர்றது அப்படின்றது குரு தான். குரு அட் ப்ரெசென்ட் 8ஆம் இடத்துல தான் இருக்கார். அவரும் இருக்கிறது ரோஹிணியோட நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அது ஒரு ப்ளஸ் தான். அப்போ 8ல் இருக்கார். அப்போ சிந்தை தடுமாற்றம், சிந்தை குழப்பம். ஏன்னா 5 8 கனெக்ட் ஆனாலே, ஏன்னா இந்த இடத்துல Sani 5ல் இருக்கார், குரு சாரம் பெற்று. குரு 3 6 குடையவர் 8ல் இருக்கார். 3 6 குடையவர் 8ல் போகிறது நல்லது. ஆனால் அந்த குருவோட சாரத்தில் Sani இருக்கிறதுன்றது புத்தி தடுமாற்றத்தையும் நிலை தடுமாற்றத்தையும் டிசிஷன் மேக்கிங்கில் தடைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த டிசிஷன் எடுக்கிறதுன்றதுல முக்கியமாக உங்களுடைய ரோல் பிளே இருக்கக்கூடாது. அப்போ டிசிஷன் வந்து இந்த இடத்துல உங்களுடைய எந்த ஒரு மூமெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட டிக்ளேர் பண்ணி அதை அனலைஸ் பண்ணுங்கள். இதில் எது ப்ளஸ் ஆர் மைனஸ். ஏன்னா உங்களுடைய குழந்தை வந்து உங்களுக்கு அழகாக தெரியும், ஆனால் அடுத்தவங்களுக்கு அதோட நிறை குறைகள், நிறையை காட்டிலும் குறைகளும் தெரியும். உங்களுக்கு குறைகள் தெரியாது, நிறைகள் மட்டும் தெரியும். அப்போ நிறைகள் குறைகள் பெரிய அளவில் இருந்தால் தான் அது சின்னதாக நீங்கள் நினைப்பீங்க. மற்றவங்களுக்கு நினைக்க சேமாக, அதாவது நியூட்ரல் பர்சனாக இருக்கணும். உங்களுடைய ரொம்ப ரொம்ப பெட்டாக இருக்கக்கூடாது. பெட்டுனாக்கா ஐ மீன் உங்கள் நலன் விரும்பி, அதாவது இவங்க சொன்னோம்னா கோச்சுவாங்களோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எடுத்து வைக்கிறப்ப இது மாதிரி நான் முடிவு பண்ணியிருக்கேன், என்ன செய்யலாம், அல்லது சரியா அப்படின்னு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணாலே போதும். இந்த இடத்துல டிஸ்கஷன் அப்படின்னு ஒன்று நடந்தாலே உங்களுக்கு நெகட்டிவ் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஜாப் வைஸும் சரி, சொந்த பிஸ்னஸ் வைஸும் சரி, அந்த டிஸ்கஷனை வந்து நீங்கள் மனம் திறந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட டிக்ளேர் பண்ணுங்கள். அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு லேசாக ஒரு கோடு இருந்தால் கூட அது ஒட்ட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை கோடுன்னு மீன்ஸ் ஒரு ஃப்ராக்மெண்ட், ஒரு தொடர்பற்ற தன்மையில் போகிறதுக்கு முனைப்பாக இருந்தால் கூட அது இணைச்சி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன மாதிரியான ரோல் ப்ளே பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அதிகமாக, ஏன்னா Sani 5ல் இருக்கிறப்ப பெருசாக நமக்கு ஒரு நல்ல ஒரு திங்கிங் தாட்டை கொடுத்துறாது. அதுவும் புதன், அதாவது குருவோட சாரத்தில் குரு ஆல்ரெடி நெகட்டிவ் ஃபெல்லோ உங்களுக்கு. அப்போ அந்த நெகட்டிவான ஸ்டாரில் யார் குருவில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் Sani இருந்து ப்ளே பண்ணுறாரு அப்படின்றப்ப சிந்தை தடுமாட்டம், சிந்தை குழப்பம் நிறையா இருக்கும். அப்படி எடுக்கிற டிசிஷனும் ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது நிறைகள் மட்டுமே தெரிய மாதிரி இருக்கும், குறைகள் தெரியாத தன்மை இருக்கும். அப்போ குறைகளை அகற்றினா தான் அது முழுமையான நிறைவு பெற்ற தன்மையை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய டிசிஷன் ஜாப் வைஸ் இருக்கட்டும், உங்களுடைய பிஸ்னஸ் வைஸ் இருக்கட்டும், இது ரெண்டையுமே நீங்கள் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் கூட இந்த இடத்துல 6 தான் பலமாக வேலை செய்யுது அப்படின்றப்ப உங்களுக்கு செவ்வாய் குரு இதில் இணையிறப்ப உங்களுக்குள்ள தம்பதிகளுக்குள்ளே கூட கருத்து வேறுபாடுன்றது வந்து கூட இந்த இடத்துல பிரிவை நோக்கி பயணிக்கிற தம்பதிகளும் இருக்காங்க. நிறைய பேர் டிவோர்ஸுக்கு உண்டான தன்மைகள் அது வெயிட்டிங்கில் இருக்கீங்க, நீங்கள் இது வரைக்கும் டைவர்ஸ் ஆகாத தன்மையில் கேஸ் மட்டும் இழுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது கன்க்ளூஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்பயுமே 6 கூட வந்து இது 7ஆம் அதிபதி வந்து 6ஆம் இடத்துக்கு அதிபதியோட சம்மந்தப்பட்டாலே போதும். ஆனால் இந்த இடத்துல டைரெக்டாக சம்மந்தம் இருக்கானாக்க இல்லை. ஏன்னா இவர் சூரியன் சாரத்தில் இருக்கார், யார் செவ்வாய், அவர் செவ்வாய் சந்திரன் சாரத்தில் இருக்கார். இப்போ சூரியனும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சந்திரன் வீட்டில் தான் இது சூரியனே இருக்கார். இந்த மாதம் உங்களுக்கு கிடச்சாதான் உங்களுக்கு உண்டான ஒரு அதாவது செப்பரேஷனான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு உங்களுக்கு கிடைச்சாதான ஒழிய இப்போ கிடைக்கலனாக்கா அது போஸ்ட்போன் ஆகிடும் நெக்ஸ்ட் இயருக்கு. ஏன்னா இப்போ வந்து அப்போ நீங்கள் நெருக்கணும். இந்த டயத்தில் கிட்டத்தட்ட ஆடிக்குள்ளே நடக்குமா அல்லது ஆவணி புரட்டாசிக்குள்ளே நடந்துருமா அந்த 2 மாதம். ஏன்னா இப்போ இந்த இனிஷியேட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் என்னென்னா இந்த இடத்துல வேகப்படுத்தினாலே அது 2-3 மாதத்தில் முடிஞ்சு போயிடும். அப்போ இந்த இடத்துல வேகம் அல்லது நம்ம பட்ட அந்த நோக்கி பயணங்கள் இருக்குது, பட் அதை நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்துடுறோம் அப்படின்னா அந்த இடம் அந்த ஸ்கிப் ஆகிடும். ஸ்கிப் ஆகிட்டு அடுத்த ரவுண்டு வரதுக்கு மிகப்பெரிய அளவில் டைம் எடுத்துக்கும். அப்போ நெக்ஸ்ட் இயர் இன்னும் 1.5 இயர்ஸ் கூட கழிச்சு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப நாளாக இருக்குது, நாங்கள் வந்து செப்பரேஷனில் தான் இருக்கோம், நாங்கள் தனித்தனி லைஃப்பை நாங்கள் சூஸ் பண்ண போகிறோம், நாங்கள் வந்து மியூச்சுவலுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அல்லது அவங்க அவங்க மேலே போட்டோம் அல்லது நீங்கள் அவங்க மேலே போட்டோ அது கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்குது, அந்த கேஸு இழுத்துக்கிட்டு இருக்குது, அந்த டிவோர்ஸ் கேஸ் இழுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னம்னாக்கா அதை நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு முக்கிய புள்ளியாக ஏதாவது ஒரு புள்ளியை ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வரதுக்கான முயற்சிகள் எடுங்க, அது சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் அதே குரு இருக்கிறதும் மிக சிறப்பு. செவ்வாய் இன்னும் ஸ்கிப் ஆகிடுவார், இன்னும் ஒரு 90 டேஸுக்குள்ளே. அப்போ இன்னும் 2-3 மாதத்துக்கு, 2 மாதம் 3 மாதத்துக்கு கிட்டத்தட்ட புரட்டாசி வரைக்குமே உங்களுக்கு அனுகூலமான பலன்கள், உங்களுக்கு பாசிட்டிவான ஜட்ஜ்மெண்ட் வாங்குறதுக்கான காலங்கள் இருக்குது. உங்களுக்கு மறுமணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கானாக்கா தாராளமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு புதன் 10ல் தான் இருக்கார். புதன் தான் மறுமணத்தை இனிஷியேட் பண்ணக்கூடியவர். அவர் 10ல் சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்படின்றப்ப இது வரைக்கும் ஆல்ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து மறுமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துல ஆதி அதாவது சுக்கிரனும் சேர்ந்துருக்கார், 8 கூடையும் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கார். இன்னொன்று மறுமணத்தை சப்போர்ட் பண்ணக்கூடியவர் செவ்வாய் வந்து புதனில் வரப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதன் எப்போ வருவார்னா, புதன்னா மிதனத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு எண்டு அதுக்குள்ளே வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 90 டேஸ் அப்படி வச்சு 3 மாதம், அதிகபட்சம் 3 மாதம் தாண்டி அப்படின்றப்ப இந்த 7ஆம் மாதம்னா 7, 8, 9, 10ஆம் மாதத்துக்கு பிறகு அனுகூலமான பலன்கள் அது பாசிட்டிவாக இருக்கும். அப்போ உயர் படிப்பு எப்படி இருக்கும், அது பாசிட்டிவாக தான் இருக்குது. ஏன்னா உயர் படிப்புன்றது சில தடைகள் இருந்தால் கூட, அதாவது நாங்கள் அரியர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் புதிய அரியர்ஸ் விழுமா, அது விழாது. பட் பழைய அரியர்ஸில் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல Sani வந்து முழுமையாக குருவை தாண்டி போகணும். குருவை தாண்டி போகணுன்னாக்கா 2025க்கு பிறகு தான் முடியும். ஏன்னா புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை கடந்து அவர் உத்திரட்டாதி தன்னோட சுய ஸ்டாரில் போகிறப்ப தான் பலம் அதிகமாக இருக்கும். இப்போ வக்ரகதி காலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூலமானது பார்ஷியலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த டைம் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களோட அரியர்ஸை கிளியர் பண்ணுறதோ அல்லது புதிய முயற்சிகள் ஏதாவது படிப்பு ரீதியாக ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முன்னெடுத்து எடுங்க. அது நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மற்றும் உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் உங்களுடைய date of birth, time of birth, place of birth, அதாவது பிறந்த தேதி, பிறந்த நாள், பிறந்த நேரம் பதிவிடுங்க. அதே கமெண்ட் பாக்ஸில் நான் பதில் பதிவிடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய date of birth, time of birth, place of birth, அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இதை வந்து போட்டு உங்களுடைய கேள்விகள் என்னவோ அது இந்த கேள்விகளையும் பதிவிடுங்க. கம்பெனிலேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட்னாக்கா உங்களுடைய வாய்ஸ் மெசேஜுக்கு அல்லது டைப் மெசேஜோ உங்களுக்கு அனுப்புவாங்க வாட்ஸ்அப்லேயே. அதில் என்ன சொல்ல பண்ணுறாங்களோ, என்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்கோ அந்த ப்ராசஸை நீங்கள் கடைபிடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் என்ன ப்ளஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது, உங்களுடைய ஹாரோஸ்கோப்போட ஸ்ட்ரென்த் என்ன. சிலருக்கு என்னன்னாக்கா தன்னுடைய ஹாரோஸ்கோப்பே வீக்காக இருக்கும். பட் அதை எப்படியெல்லாம் அதை வந்து அக்செப்ட் பண்ணாமல் தன்னுடைய ஹாரோஸ்கோப் படி இல்லாமல் தன்னுக்கு பிடித்தபடி தான் தன்னுடைய வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நமக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையுமா அப்படின்னம்னாக்கா அந்த அமைப்புன்றது நம்முடைய நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். எந்த ஒரு தன்மையான வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் நம்முடைய ஜாதகத்தில் ஸ்ட்ராங்கான வலிமையான தன்மை இருந்தால் மட்டும்தான் அந்த கோளுடைய திசாபுத்திகளில் நம்ம பலனை அனுபவிக்க முடியுமோ தவிர மற்றபடி ஆசை எவ்வளோ வேணாலும் படலாம். ஆனால் அதுக்குண்டான அம்சம் இருக்கணும். அம்சம்ன்றது நம்முடைய ஜாதக ரீதியாக பார்க்கணும். அதில் இருந்தால் மட்டும்தான் அடையுமோ ஒழிய மற்றபடி நம்ம எதையும் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை நினச்சிக்கணும். அது மாதிரி யோகங்கள் நமக்குள்ளே இருக்கா, நம்ம ஜாதகத்தில் இருக்கா, இந்த காலகட்டங்கள் சரியாக நடக்குமா அப்படின்றத அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கங்க.
அது தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு ஒரு கைடு மாதிரி தான். ஒரு என்ன ப்ரிவென்டடாக, அதாவது நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்குமா நடக்காதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நன்றி, வணக்கம்.